இப்போ நம்ம வந்துட்டு எதுக்காக போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இந்த பார்ட்ஸ் வந்துட்டு ரெடியாக ஒன் ஃபிஃப்டி பல்சரோடைய வந்துட்டு ஒரு பார்ட்ஸு, போரில் உள்ள ஒரு பார்ட்ஸு ஸோ உடஞ்சிருச்சு. அதனால் மெக்கானிக் வந்து இந்த வண்டியை நம்மளுக்கு கொடுத்தாரு. இந்த வண்டியும் வந்துட்டு சரியில்லை, இதையும் கொண்டு போய் டோ பண்ணி விட்டுட்டு இன்னைக்குள்ளே இதை வந்துட்டு எப்படியா தேடி கண்டுபிடிச்சி வாங்கி பல்சரில் முதல்ல நம்ம வண்டி ஒன்று கையில் வச்சுக்கணும். பிஸ்னஸில் கையில் வண்டி ரொம்ப முக்கியம். அதனால தான் இப்போ டோ பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இதை இன்றைக்கி வாங்குறது நம்ம டாஸ்க். முடிச்சாச்சுன்னா நம்மக்கிட்ட வண்டி கையில் இருக்கும். என்ன பண்ணலாம், இதை
அவ்வளோதானே?
இதை வா பஸ்ஸு இப்போ இங்கே சிதம்பரத்தை எத்தனை மணிக்கு போயிட்டுருக்கோம்.
எத்தனை சொல்லுங்க.
எப்படியாவது நம்ம இன்றைக்கி அந்த அந்த பார்ட்ஸை மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் வண்டி இருக்குங்க. எப்படியா வண்டியை எனக்கு ரெடி பண்ணிடணும். விட்டேன். Thank God. Ah okay bro, thank you. ஓ ஃபைனலாக வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதை போய் கொடுக்கணும். செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். செட் ஆகாதுன்னு மட்டும் சொல்லிடாதடா, தயவு செஞ்சு உயிரே போயிடும்டா.
போட்டுடலாண்ணே,
போட்டுடலாமா? ஓகே ஆகிடுமா? ரொம்ப சந்தோஷம்.
போட வேண்டியதான்.
ஆ
நல்லா இருக்கு.
ம் அப்படி தான் வச்சு பாருங்க, கரெக்டாக இருக்குது. சரி
ஓகே தானே? கரெக்டாக தானே இருக்கு?
ஓகேவா?
அவ்வளோதாண்ணே, முடிஞ்சு போச்சுண்ணே அவ்வளோ.
ரொம்ப சந்தோஷம். எப்போ இப்போ நான் எப்போயும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போதா?
எனக்கு காலைல வந்துடுறேன்.
காலைல எத்தனை மணிக்கு சாமி? டேய் வண்டியே இல்லைடா.
காலைல வச்சிடலாண்ணே.
ஆ
எனக்கு அந்த காசுலாம் நீங்கள் உங்களுக்கே தெரியும். நான் இருந்தாலும் காலைல எடுத்துக்கிறேன். என் வண்டி வாங்க நிற்கிது. ஸ்கூட்டி வேறு பிரிக்கிறதுக்கு எது எடுத்துன்னு வந்தேன்.
ஆ ஆ
அது இது முடிஞ்சிருக்கு. முடிச்சிடலாண்ணே,
நாளைக்கு வண்டி கொடுத்துரு சூர்யா.
கண்டிப்பாண்ணே முடிச்சிடலாம். நாளைக்கு எடுத்துடலாம்.
சரிடா, பாய்.
ஆ பாய்.
ஓகே, நீங்கள் என்ன டாஸ்க்கை முடிச்சிட்டோம். அது இல்லாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, வண்டி ரெடி பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆகி போச்சு. நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோன்னா கையில் ஒரு வண்டி இல்லாமல் என்ன பண்ண முடியும்? Okay, task complete.